ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா வந்தாச்சு. எப்படி இடம் இருக்குன்னு நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க இருக்குது பாருங்க, ஆறு அங்கே பாருங்க, பூரா மணலாக இருக்குது. ஃபுல்லாக இது தண்ணி. எதுக்கு நான் பார்த்து பிடிச்சிக்கோணும், உள்ளே விழுந்தா அவ்வளோதான் செல்லு. பாருங்க ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா மலை தான். இங்கே ஃபுல்லாக மலையாக இருக்கு.
அந்த பக்கம் அதை அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க.
எதுங்க
அங்கே அங்கெல்லாம் எப்படி எப்படி எடுங்க, அங்கே எடு.
உங்களை எடுக்கவே இல்லை நான். உங்களை நான் இது இந்த கேமரா இருக்கேன் பாருங்க. சபரி நிற்கிறா அப்படி என்ன எதுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு தெரியல. பாருங்க, இதான் வந்து செக் போஸ்ட், தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் செக் போஸ்ட். பிரான்ஸ் பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்கு. இடமெல்லாம் பக்காவாக இருக்குங்க. வீடியோ எடுக்கட்டுங்களா?
ஏங்க வாங்க, நீ இந்த அந்த முக்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் பாருங்க ஜாலியாக இருக்கிறோம், ரொம்ப ஜாலி. இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கு. மாட்டை கொண்டு வந்து விட்டா எல்லாம் மேய்ஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக புல்லு. மாடு விட்டோம்னா எல்லாத்தையும் க சாப்பிட்ருங்க. இடம் பாரு, நல்லா பச்சை பசேன்னு இருக்கு. இந்த வாய்க்கால் மாதிரி இருக்குதுங்க, அப்படியே ரவுண்டிங்கில் அடிச்சுட்டு.
பேட்டரி ஒன்று பிடிச்சிட்டு வரணும்.
ஆ ம் ம் ஏ டிராக்டர் பிடிச்சிட்டு வாங்க.
பில்லாக வெட்டி எடுத்துட்டு போயிடலாம் திருப்பூருக்கு. ஆ? என்ன சொல்றீங்க? விடுவாங்களா?
ம் ஒத்ததான் விடுவாங்க. இங்கேருந்து பில்லை அறுத்துக்கலாம், வெளியே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, உண்மையிலேயே நல்லா இருக்குங்க இடம். பாருங்க பூச்செடி. இந்த கோட்டை சுற்றிட்டு இருக்க இந்த பம்பாய் படத்தில் இந்த மாதிரி கோட்டை இருக்குங்களா? ஆ பம்பாய் படத்தில் இந்த மாதிரி கோட்டை இருக்குமா?
அங்கதானே இது அந்த ஓனர் தானே இங்க.
இந்த இடங்களா பம்பாய் படத்தில்?
இந்த இடம் தானே.
சரி சரிங்க.
ஆமா, என்ன
இடம் சூப்பராக இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா அருமையாக இருக்குங்க இடம்.
ரொம்ப தூரமா இருக்க மாட்டேங்குது.
ம் இது என்ன எவ்வளோ ரவுண்ட் அடிக்கிறது? நல்லா இருக்கு இடம், சூப்பராக இருக்கு.
நமக்கு பிடிக்காது.
இது என்ன இது கோட்டையா? இது என்னன்னு தெரியலைங்க நீங்களே. ம்
இருக்குது. எடுத்து என்ன
என்ன பண்றீங்க?
திட்டினாவும் நீ திட்டா எல்லாம் என்ன சௌகரியமா இதை பண்ண முடியும்.
<laughs>
போட்டக்கூடாது, போட்டக்கூடாது, மூடி கட்டி.
இல்லை, அப்புறம் வீட்டில் இருக்கிறப்ப பிள்ளைங்க அப்படிதான் சொல்லுவாங்கல்ல. சித்தப்பா பெரிய பையன் ஆனதுக்கு இது மூட்டிக்கிறா மூட்டிக்கிறா நல்லா இருக்கும்.
இதுவே நீ நல்லா இருக்கும்.
ம் ம்.
எல்லாமே இருக்கு, நெட்டின காணும். இருக்குங்க. அப்புறம் திடீர்னு ஈவினிங் வந்து எங்கே போகிறது?
என்ன பண்ற?
ஈவினிங் இருக்கும் எங்காவது.
இப்பதான் முடிஞ்சுதா?
ரஜினாமா.
ம்.